ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடியில் இருக்கிற ஸ்டெம் பார்க்கினுடைய என்ட்ரன்ஸில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆறரை ஆகிடுச்சு நாங்கள் இந்த பார்க்குக்கு வரத்துக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ளோசிங் டைம் வந்து ஏழரை மணி வரலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதனால் உள்ளே எங்களால் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நிறைய சயின்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நிறைய இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வெளியில் இந்த போர்டுங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கிற ஸ்டெம் பூங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை கொட்டுற கிடங்கா இருந்தது. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி ஒரு பார்க்காக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இருபது ரூபான்னு நினைக்கிறோம் பர் ஹெட்டு. நெக்ஸ்ட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளானட்டோரியமும் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டிக்கெட் வந்து முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கை நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படும். ஏன் அப்படின்னா நிறைய சயின்டிஃபிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே படித்து பார்த்து நீங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொடுத்துருக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வந்தனால நிறைய இடத்த எங்களால் சுற்றி பார்க்க முடியல. கொஞ்சமாக தான் என்னால் சுற்றி பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைனோசர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டைனோசர், அதாவது நிறைய கேட்டகரியில் டைனோசர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போர்டில் வந்து எந்தெந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்ததுலேயே ஒரே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும்தான் உருப்படியாக செஞ்சு பார்த்தோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் வந்து மேலே எடுத்து வச்சோம்னா அதனுடைய அந்த திசை வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அது போய் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து வெளியில் வந்து விழுற மாதிரி அதை மட்டும்தான் நாங்கள் கடைசியாக செஞ்சோம். ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி போகிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த பார்க்கை பற்றின ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அதாவது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணி நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.